ஒரு கடையில அவங்க அந்த மருந்தை ரெ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க அதாவது டூ தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தேன் சரி ஜெனரிக் மெடிசின் ஷாப்ல அவங்க மருந்து வாங்கினப்ப அதே மருந்துகளுக்கு முந்நூறுரூவா தான் வாங்கியிருக்காங்க அது எப்படி இப்போ இந்த நேரத்துல ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் ஒரு ட்ராஜெடி நாலா பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்கு எர்த் குவேக் சுனாமிய பத்தி பேசுறோம் அதுல பல பேருடைய உயிர் ஒரு செகண்ட்ல போயிடுது அதை விட அதிக உயிர்கள் இந்த ட்ராஜெடியால போயிடுது அது என்ன ட்ராஜெடி அந்த ட்ராஜெடி வந்து அதாவது இந்த மருந்துகளோட விலை வந்து ரொம்ப குறைவுதான் ஆனா நம்ம மார்க்கெட்ல மார்க்கெட் வாங்கும் பொழுது அது நமக்கு அஞ்சு பத்து இருபது சில சமயம் நம்ம விலை கொடுத்து வாங்குறோம் இப்ப நம்ம இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா நாற்பது கோடிக்கும் மேல இருக்கிற மக்கள் ரெண்டு வேலை சாப்பாடு கூட எல்லாமே தவிக்கிறாங்க அவங்க இங்க இந்த மருந்து வாங்க போறாங்க இதனால நிறைய பேருக்கு மருந்து சொல்லுது சுதந்திரம் கிடைச்ச அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் இன்னிக்கும் இந்தியாவுல அறுபத்தி சதவீத மக்கள் இந்த சாதாரண மருந்து வாங்க முடியாம தவிச்சுகிட்டு இருக்காங்க முக்கியமான மருந்துகளுக்கு முக்கியமான மருந்துகளுக்கு அதோட விலையால அவங்களால அத வாங்க முடியல சரி இப்போ நீங்க இந்த ஜெனரிக் மெடிக்கல் அப்படின்னு சொன்னீங்களா அத தமிழ் எப்படி சொல்றது சொல்லுங்க கொஞ்சம் விலக்கி சொல்லுங்களேன் நான் உங்களுக்கு தெளிவா விளக்கி சொல்றேன் ஜெனரிக்னா இந்த மருந்துக்குள்ள ஒரு சால்ட் இருக்கு அது அந்த மருந்துக்குள்ள இருக்கு அது பேர் ஜெனரிக்கல் நேம் அது கெமிக்கல் நேம் சரி நான் இப்போ உங்களுக்கு இன்னும் புரியும்படியா விளக்குறேனே இப்ப இந்த பொண்ண பாருங்களேன் ரொம்ப ஒல்லியா இருக்கா இப்ப நான் டாக்டரா இருந்தேன்னா அவகிட்ட சொல்லுவேன் ஒரு கிளாஸ் பால காலையிலயும் ராத்திரியும் குடிங்கன்ட்டு ஆனா துரதிருஷ்டவசமா இந்த மருத்துவ உலகத்துல நம்மளால இப்படி சொல்ல முடியாம போயிடுச்சு எரும பால குடின்னு நாம அவகிட்ட சொல்ல மாட்டோம் ராமண்ண வீட்டு எரும பால குடிங்கன்னு நாம அவகிட்ட சொல்றோம் இதுதான் பிராண்டிங் இப்ப அந்த கடைக்கு போறான் அவன் சொல்லுவான் ஐநூறு ரூபாய் லிட்டர்னு வேணும்னா வாங்குன்னு வா முப்பது ரூபாய்க்கு கிடைக்கிற பொருளுக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்க வேண்டியது அதே அதாவது டயபெட்டிஸ்க்கு நான் ஒரு மாத்திர வாங்குறேன்னா அதாவது பிராண்டட் மருந்து வாங்கினா அதுக்கு என்ன விலையாகும் நூத்தி பதினேழு ரூபாய்க்கும் கிடைக்குது நூத்தி பதினேழு ரூபாய்க்கு கிடைக்குது சரி அதே மெடிசன் ஜெனரிக் மெடிசன் ஷாப்ல வாங்கினா அங்க எவ்வளவு கிடைக்கும் வெறும் ஒரு ரூபாய் தொண்ணூத்தி காசுக்கு பத்து மாத்திர கிடைக்கும் சரி அந்த ரெண்டு மாத்திரையிலயும் எந்த வித்தியாசமும் இல்லன்னு சொல்றீங்க வித்தியாசமே கிடையாதுங்க ஏன்னா உற்பத்தி விலையும் அவ்வளவுதாங்க மேனுபேக்சரிங் பேக்கிங் டிரான்ஸ்போர்ட் அதோட ரீட்டைல் பிரைஸ் இருக்கு அதாவது மார்ஜின் பிரைஸ் எல்லாமே அவ்வளவுதான் குறைவாவே கிடைச்சிடும் கேன்சர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த சொல்றேன் சொல்லுங்க அதுல ஒரு மருந்து தான் பிளட் கேன்சருக்கு உபயோகப்படுத்துறோம் சரி மார்க்கெட்ல ஒன்னே கால் லட்சத்துக்கு ஒரு பாக்கெட் கிடைக்குது ஒன்னே கால் லட்சமா ஒன்னே கால் லட்சத்துக்கு ஒரு பாக்கெட் ஒரு மாசத்துக்கு அதே மருந்து ஜெனரிக்ல வேற வேற கம்பெனிஸ் தயாரிக்கிறாங்க ஒருத்தர் பத்தாயிரத்தி இருநூறுக்கு விற்கிறாங்க இன்னொருத்தர் எட்டாயிரத்தி எண்ணூறுக்கு விற்கிறாங்க இன்னொருத்தர் ஆறாயிரத்தி ஐநூறு விடாமுயற்சியால இன்னைக்கு ராஜஸ்தான்ல குறைவான விலையுள்ள மருந்துகளை நீங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க அவங்க பலன் அடைறாங்க பிரமாதம் சரி டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன்ல எழுதும் போது ஜெனரிக் ஏன் எழுத மாட்டேங்கிறாங்க ஏன் பிராண்டட் எழுதுறாங்க இத சொன்னா நான் இருக்க மாட்டேன் இல்ல இல்ல உங்களுக்கு ஒன்னும் ஆகாது ஒரு புது மெடிக்கல் பிராக்டிஸ்னர் பிராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட கம்பெனிஸ் உடைய மெடிக்கல் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்க சேல்ஸ் ப்ரமோட் பண்றது அவங்களோட வேலையாவே இருக்கும் பேசிக்கல் வேலையே அதுதான் எங்க மருந்து இருக்கு அதை எழுதுங்க அது ரொம்ப நல்ல மருந்துன்னு சொல்லுவாங்க டாக்டர் அதை தான் எழுதணும்னு அவங்க ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க டெம்ப் பண்ணுவாங்க இதோட காரணமாதான் குறைவான விலையில கிடைக்கிற மருந்து பல பர்சன்டேஜ் அதிகமா விற்கப்படுது மக்களும் அதை வாங்குறாங்க வேற என்ன செய்வாங்க நாங்க டெண்டர் போடும்போது நிறைய கம்பெனிக்காரங்க வருவாங்க இந்தியாவில பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ரெபூட்டட் கம்பெனிகள் எல்லாம் இருக்கு அவங்க பேர நம்ம விரல்ல எண்ணிடலாம் அவங்க எல்லாருமே எழுபது ரூபாய் மருந்து ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கறாங்க ரெண்டு ரூபாய்க்கு தராங்க அஞ்சு ரூபாய்க்கு தராங்க முப்பது ரூபாய் மருந்து ரெண்டு ரூபாய்க்கு தராங்க இவ்ளோ வித்தியாசமா இத கம்பெனியால குடுக்க முடியுது அவங்க குடுக்கறாங்க கம்மியான விலையில குடுக்கறாங்க நாங்களும் வாங்குறோம் சரி இன்னொரு விஷயம் கேளுங்க நம்ம இந்தியாவுல இருந்து கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நாப்பத்தஞ்சாயிரம் கோடி ஜெனரிக் மருந்துகளை நாம வெளிநாட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம் நாம வெளிநாட்டு அதேதான் அதாவது இந்த மலிவான மருந்துகள மதிவான ஆனா நமக்கு கிடைக்க நம்ம நாட்டுல காஸ்ட்லியா இருக்கு இது எல்லாத்தையும் பொழுது நமக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல நாம அடிமையா தான் இருக்கும்னு சொல்லுவேன் நீங்க ஆரம்பிச்ச போது ராஜஸ்தான்ல இதை எதிர்த்து யாராவது வந்தாங்களா இந்த முயற்சியை நீங்க எப்படி சொல்றது நீங்க எதிர்நீச்சல் போடுற மாதிரி தான் சொல்லுங்க நிறைய பேர் மிரட்டுறாங்க மாபியாஸ் இருக்காங்க ட்ரக் மாஃபியாஸ் நிறைய பேர் ஈடுபட்டு இருக்காங்க இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா நூறு வருஷமா நடந்துகிட்டு இருக்கிற பழக்க வழக்கத்தை நம்ம மாத்த பாக்குறோம் ஆனா நாங்க எப்பவுமே டாக்டர்ஸ குறை சொல்லவே மாட்டோம் எல்லா டாக்டரும் தப்பு செய்யறது கிடையாது அம்பது அறுவது பர்சன்ட் டாக்டர்ஸே விரும்புவாங்க எங்களுக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுவாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸ் தங்களோட வீட்ல இருந்து சாம்பிள்ஸ்ஸா கொண்டு வராங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து நோயாளிகளை குணப்படுத்துறாங்க அந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொன்னீங்க அதனால உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் எங்க வீட்டுல வேலை செய்யற லேடிக்கு ஒரு சின்ன பையன் இருந்தான் நாங்க ஹாலிடேஸ் கொண்டாடுறதுக்காக வெளியில போயிருந்தோம் ஒரு பத்து பன்னெண்டு நாள் கழிச்சு வந்த பொழுது வேலைக்காரி தனியா வீட்டுக்கு வரா அவ எப்பவும் அந்த குழந்தையோட தான் எங்க வீட்டுக்கு வருவா அவ குழந்தை எங்க குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருக்கோம் அவ பாவம் தனியா வந்தா ராஜு கூட வரல அவன் எங்கன்னு நாங்க கேட்டோம் நீங்க போனதும் அவனுக்கு வாந்தி பேதி ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த வாந்தி பேத்திக்கு அவ மருந்து வாங்க போனப்போ அந்த மருந்துக்கார மருந்துக்கு நானூறு ரூபாய் கேட்டிருக்கான் அந்த மருந்துக்கு நானூறு ரூபாய் கொடுக்க முடியாது என்கிட்ட அவ்வளவு காசு இல்லைன்னு சொல்லியிருக்கா ராத்திரி முழுக்க வாந்தி பேதிலேயே இருந்து அவன் காலையில இறந்துட்டான் இப்ப நான் சொல்ற அந்த டாக்டர் எழுதி கொடுத்த மருந்த பாத்தீங்கன்னா ஒன்னாறு ரூபாய் ரெண்டு ரூபாய் தான் இருக்கும் பாவம் அந்த குழந்தை செத்து போயிருக்காது அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் வாந்தி வேதியால ஒரு குழந்தை சாகுதுன்னா இதை விட கேவலமான அவமானம் நம்ம நாட்டுக்கு இருக்கவே இருக்காது இத எல்லாத்தையும் நம்மளால கண்டிப்பா மாத்திட முடியும் நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து முயற்சி போனோம்னா இதெல்லாம் முடிச்சிட முடியும் இது ரொம்ப சுலபங்க நாம ஒண்ணும் புது ஃபேக்டரி ஓபன் பண்ண வேண்டாம் தப்பா நடக்கிற காரியத்தை நிறுத்தி ஆகணும் அவ்வளவுதான் நண்பர்களே டாக்டர் சமீத்தோட பேச்சுல இருந்து நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது மருந்தனுடைய காஸ்ட் இருக்கு அதாவது அதோட மேனுபேக்சரிங் காஸ்ட் இருக்கு அது ரொம்ப குறைவுதான் நமக்கு குறைவான விலையில இந்த மருந்தெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அதுக்கு நம்மளோட அரசாங்கம் ஜெனரிக் மெடிசன் ஷாப்ப ஓபன் பண்ணணும் உதாரணத்துக்கு நாம ராஜஸ்தான் அரசாங்கத்தையே பார்க்கலாம் அவங்களுக்காக நான் சல்யூட் பண்றேன் இன்னொரு விஷயமோ நீங்க ஒரு என்ஜிஓவா இருந்து ஜெனரிக் மெடிசன் ஷாப் ஓபன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் அண்ட் ஃபர்டிலைசர்ஸ் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான கிராண்டும் கொடுக்குறாங்க டாக்டர் சமீத் நீங்க உண்மையிலேயே ரொம்ப அருமையான சேவையை செஞ்சிருக்கீங்க இந்த முக்கியமான விஷயத்தை இங்க பேசி எல்லாரோட கண்ணியை நீங்க திறந்திருக்கீங்க எந்த நல்ல காரியத்தை நீங்க ராஜஸ்தான்ல தொடங்கி வச்சிருக்கீங்களோ அது எல்லா ராஜ்யத்திலையும் பரவணும் நாட்டோட மூல முடுக்குகள்ல போய் சேரணும் எங்க ஷோக்கு வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர் சுமேத் தேங்க்யூ சோ மச்